திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயம் உலகின் முதல் கோவில் எனவும் பூமிக்குரிய ஸ்தலமாகவும் சைவ சமயத்தின் தலைமை பீடமாக விளங்கும் சிறப்பு வாய்ந்த ஆலயம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட இவ்வாலயத்தின் வருடாந்திர பங்குனி உற்சவமானது கடந்த மாதம் 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்றது. திருவாரூர் என்றால் தேரழகு என்பதற்கு ஏற்ப பங்குனி உற்சவ பெருவிழாவின் சிறப்பு விழாவான ஆயில்ய நட்சத்திரத்தன்று உலக பிரசித்தி பெற்ற ஆழி தேரோட்டத்தினை பற்றியும் தேர் அசைந்து வருவது குறித்தும் பெரிய புராணத்திலும் ஆலய கல்வெட்டிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. உதாரணமாக அசைந்து அசைந்து மெதுவாக நடந்து வருபவர்களை பார்த்து உவமையாக திருவாரூர் தேர் போல வருவதாக கூறப்படுவது வழக்கம். திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலய தேர் திருவிழாவினை மட்டும்தான் ஆழி தேரோட்டம் என அழைக்கப்படக்கூடிய தனி சிறப்பு. இதற்கு முக்கிய காரணம் பொதுவாக காணப்படும் தேர்களின் வடிவமைப்பினை காட்டிலும் முற்றிலும் வித்தியாசமாக காணப்படுவதால் திருவாரூர் தேரை ஆழி என அடைமொழியோடு அழைக்கப்படுகிறது. ஆழி என்றால் மிக பெரியது. மிக பெரியது என்பதற்கு இலக்கணமாக இத்தேரின் வடிவமைப்பை காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறது. திருவாரூர் ஆழி தேரானது அதனுடைய மரப்பீடத்தின் வடிவமைப்பும் அதில் காணும் 400க்கும் மேற்பட்ட கலைநயமிக்க சிற்பங்களும் எண்கோண வடிவில் குறுக்கு வெட்டு தோற்றத்தில் 20 பட்டைகளாக இத்தேர் வடிவமைப்பும் ஆழித்தேர் கட்டுமானத்தின் ஐதீகமாக இருந்து வருகிறது. 96 அடி உயரமும் 350 டன் எடையும் கொண்ட பிரம்மாண்டமாக ஆழித்தேர் வீதியில் வலம் வருவதை வீதிகளில் தேர் திரும்பும் போது மிக பெரிய இரும்பு பிளேட் கொண்டும் இரும்பு பிளேட்டில் 4 டின்கள் கிரீஸ் கொட்டி வலுவழுப்பாக தடவப்பட்டு அதில் தேரின் 2 இரும்பு சக்கரத்தை வைத்தும் மற்ற 2 இரும்பு சக்கரங்களை ஹைட்ராலிக் பிரேக்கினை போட்டு நகரவிடாமல் செய்து லாவகமாக தேர் திரும்பும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக அமையும். தேரின் முன்பக்கம் 4 வேதங்களை அடிப்படையாக கொண்டு பிரம்மாண்ட வகையில் வடிவமைக்கப்பட்ட 4 குதிரைகள் கட்டப்பட்டு பிரம்மா தேரையோட்ட தேர் பாய்ந்து செல்வது போல் நம் கண் முன் வடிவமைத்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தேரின் எடை இரும்பு அச்சுகள், தேர் சக்கரங்கள் உட்பட 220 டன்களும் 50 டன்க்கு மேற்பட்ட எடை கொண்ட மூங்கில்கள், இது தவிர பனஞ்சப்பை, சவுக்கு மரங்கள், கயிறு மற்றும் தேர் அலங்கரிக்கப்படுவதற்கான தேர் சீலைகள், 4 பிரம்மாண்டமான குதிரைகள், யாளிகள், பிரம்மா உள்ளிட்ட பொம்மைகள் ஆகியவற்றை சேர்க்கும்போது தேரின் மொத்த எடையளவானது 350 டன்னை எட்டுகிறது. சுமார் 350 டன் எடையளவு கொண்ட ஆழித்தேர் வீதிகளில் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் இழுத்து செல்ல ஏதுவாக 4 டன் எடையளவு கொண்ட ஒவ்வொரு வடமும் சுமார் 240 அடி நீளம் கொண்ட 4 பிரம்மாண்டமான வடங்கள் கட்டப்பட்டு தேரின் வடத்தினை பற்றி சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இழுக்கப்பட்டு தேர் வீதிகளில் வலம் வருகிறது. பக்தர்கள் தேரை இழுப்பதற்கு ஏதுவாக தேர் சக்கரங்களை உந்து செய்யும் வகையில் 2 புல்டோசர்கள் இயந்திரங்களும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் தேர் வீதிகளில் சீராக செல்லும் வகையிலும் தேர் வீதிகளில் செல்லும் போது அதன் வேகத்தை முறைப்படுத்திடவும் தேரின் 4 இரும்பு சக்கரங்களிலும் ஹைட்ராலிக் பிரேக் பொருத்தப்பட்டு தேரோட்டம் நடைபெறுவது வேறு எங்கும் காண முடியாத காட்சி. தேரோட்டத்திற்கு நவீன இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டாலும் தேர் வீதிகளில் மையமாக செல்ல ஏதுவாக தேர் கொத்தனார்கள் மரத்திலான நூற்றுக்கணக்கான முட்டுக்கட்டைகளை தேர் சக்கரங்களின் அடியில் வைத்து முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி வருகின்றனர். ஆழி தேரோட்ட விழாவில் மொத்தமாக ஆழி தேரையும் சேர்த்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், அம்பாள், சண்டிகேஸ்வரர் என 5 தேர்கள் ஆலய வீதிகளில் வரும் ஏப்ரல் 7ஆம் தேதி வலம் வர உள்ளன. ஆழித்தேர் கட்டுமானம் மற்றும் ஆழித்தேர் அலங்கரிக்கப்படும் குதிரை, பிரம்மா உள்ளிட்ட பொம்மைகள் உருவாக்கம் ஆகிய பணிகளுக்கான தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆழித்தேர் திருவிழாவை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.